ஹாய், இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாம அரிசி பொங்கல், அது கூட வந்து லஞ்சுக்கு பொட்டேட்டோ ரைஸ் தான் செய்ய போகிறேன். சாம அரிசிக்கு வந்து ஒரு கப் சாம அரிசிக்கு அரை கப் பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு லைட்டாக ஃப்ரை பண்ணி ஒரு மூணுலேருந்து நாலு டைம் வாஷ் பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுக்கணும். பொட்டேட்டோ ரைஸ் ரொம்ப சிம்பிள் தான். எண்ணெயில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பொடியை நறுக்கின பொட்டேட்டோ, இது கூட மஞ்சத்தூள், உப்பு, வீட்டு மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு வடித்த சாதம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பொங்கல் செய்யறதுக்கு குக்கரில் நெய் சேர்த்துட்டு தட்டி வச்ச மிளகு, சீரகம், துருவின இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இது கூட வந்து முந்திரி முந்திரி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஊற வச்சிருக்க சாமரிசி பாசி பருப்பு ரெண்டையுமே சேர்த்துட்டு ஒரு கப்புக்கு மூன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்தோன்னா நல்லா குழையவா வரும் பொங்கல். குக்கரில் மூணு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிரும். மகிழ்னிக்கு ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்டீம்டு பனானா சொல்லியிருந்தாங்க. ஸோ நேந்திர பழம் வந்து ஸ்டீம் பண்ணிக்கிட்டேன். நவிஷ்கா இதை சாப்பிட மாட்டா. ஸோ அவளுக்கு வந்து நிலக்கடலை வேக வச்சு பேக் பண்ணியாச்சு. நாளைக்கு இன்னொரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.